அன்புடன் தந்தை பெரியார் அடித்த கொள்கையை அண்ணாத்த பாதையை என்னால் கட்டிக்காக்கப்பட்ட இடவார உரசத்தை ஒழிக்க செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தந்தை முக ஸ்டாலின் அவருடைய எண்ணி எண்ணி என்னுடைய திருவிழம் கொள்கிறது ஸ்டாலின் என்றாலே துழைப்பிட்டார் கழக கழப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மலாய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார் இனவானம் ஒழிவானம் சுயமொறியாரை கண்போல் காக்கும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் துறை